வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலக்காரி பேசுறடா வேலக்காரியா திரு பேச்சு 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 யாராவது பேச்சு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லீங்களே வெளியில போயிருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுறா போ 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 பேசிக்கிறோம் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ

இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி புடிச்சு சீர அதே போடாது கையில மணியா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு

ராத்திரில தூங்கும் நல்ல கனவா வரணும் இல்ல இந்த அம்மனை தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ரசிகா அம்மன் ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு ஆயிடும் அதா ஸ்டைலா தா ஆமா ஆஸ்பத்திரில சுத்திக்கிட்டால அந்த புள்ள தானே இது

தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவு இருக்குப்பா உட்காந்து உட்காந்து மாதிரி காச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வேணும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கணும் நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் பிரண்ட் ஆயில் போய போய் நம்மளை கண்டாவே மாறிடுறாங்க